முன்னாடி
வீரர் ரெடியா? வீரர் ரெடியா?
அண்ணே டீம் கேப்டன் ரெடியா?
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பொன்னழகி அம்மன் துணையோடு சிவகங்கை சீமை அல்லூர் AKK கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனையூர் முத்துச்செல்வம் அம்பலம் அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக TS lover சார்பாக 201, TS lover சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
யாக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர் தந்த வீரமா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கி பரிசை வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பொன்னழகி அம்மன் துணையோடு சிவகங்கை சீமை அல்லூர் AKK கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் கட்டையன் மாட்டின் உரிமையாளர் அழகன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
விழாக்குழு வழங்குகின்ற அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் ஆடியோ காதலன் டிஜே சிவா சார்பாக திவா சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக DS lover சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் அழகி துணையோடு வருங்கால வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் கத்தி மற்றும் வீரப்பன் மாட்டின் உரிமையாளர் சரண்விஜி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் சிறப்பு பரிசாக தொழிலதிபர் இடையமேலூர் இளையா ஸ்போர்ட்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். அலேனா அன்பு சகோதரர் கீரணிப்பட்டி ரத்தகாளியம்மன் வண்டி கொஞ்சம் பின்னால் எடுத்து போடலாம். லேடிஸ்க்கு பின்னால் நிற்கிறா வண்டி, கமிட்டி சொல்றாங்க, கொஞ்சம் தள்ளி இங்கிட்டு கூட எடுத்து போடுங்க.
அநேக பெண்கள் சைடு ஆண்கள் யாரும் போய் உட்கார வேணானே. பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் ஆண்கள் யாரும் செல்ல வேண்டாம்.
அப்ப அதே மாதிரி பெண்கள் பக்கம் நிக்கிற ஆண்கள் வந்துருங்க. காவல்துறை வந்தாங்கன்னா ட்ரீட்மெண்ட் வேற மாதிரி இருக்கும். அந்த இதுக்கு காயத்துக்கு வைத்தியமே கிடையாது, அதையும் பாத்துக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப விழா கமிட்டி ஒரு 4 பேர் போங்க, போய் சொல்லுங்க. நீங்க தான் சொல்லணும், எல்லாத்தையும் மைக்கிலே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். போங்க. சாலூர் நாடு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் கரண் காலை நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SVG அஞ்சாம் படையினுடைய ஆட்ட நாயகனும் சாலூர் பொன்னலையம்மன் குழு ஆட்ட நாயகமான மன்னார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பது அதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மிக சிறந்த முறையில் ஒலி என் ஒலி அமைந்து கொண்டிருக்கின்ற சென்ற இடமெல்லாம் சாலூர் நாட்டிற்கு பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற மேல சாலூர் ASM Selvaraja audio உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக DS lovers சார்பாக 201, SVG Anjampadai Valpudi மன்னன் மன்னார் சார்பாக 101, சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் ஆடியோ காதலன் DJ Diva சார்பாக 101, ஆரூர் வட்டகை நாடு சாலூர் அழகி துணை வருங்கால வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் கத்தி மற்றும் வீரப்பன் மாட்டின் உரிமையாளர் சரண் விஜய் சார்பாக 501, வளரும் தொழிலதிபர் இடையமேலூர் இளையா ஸ்போர்ட்ஸ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடமாடு புகழ் சாலூர் பொன்னழகி அம்மன் குழு ஆட்ட நாயகர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
ஆரூர் வட்டகை நாடு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் கட்டையன் மாட்டின் உரிமையாளர் அழகன் சார்பாக 101. மேலும் சிறப்பு பரிசாக அம்மநாடி பேரன் பிரேம்நாத் சிங்கப்பூர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளுக்கு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு ஒரு சுற்றுக்கு சிறப்பு பரிசாக வெற்றி பரிசை வாரி வழங்கி சிறப்பிக்கின்ற இளையராஜா DLM driver அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் சப்சூர் உட்கார்ந்துக்கிடுங்க.
சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருக்கனே.
கமிட்டி ரவுண்ட்ல இல்லைங்க, 2-3 பேர் போங்க. கமிட்டி 2-3 பேர் ரவுண்ட்ல இல்லைங்க. ஏதாவது ஹெல்ப் பண்ணா தண்ணி இனி மோந்து கொடுக்குறோம், நீங்க மோந்து கொடுங்க. சப்சூட கீழே உட்கார வச்சிருங்க. ஒரு யார் இறங்குறான்னு தெரியாது, அப்புறம் மாட்டுக்காரன் டீம் மல்லு கட்டிட்டு கிடக்கணும். கமிட்டி போங்க, தண்ணி இனி மோந்து கொடுக்குற கமிட்டி போங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பொன்னலை அம்மன் துணையோடு வித்வ கதிர் VTV குழுமம் சார்பாக வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி முருகானந்தம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்மன் துணையோடு அப்பு குரூப்ஸ் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு PKP மந்தை அழகி கபாடி குழு சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வெறும் பேப்பர் தான்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெறும் பேப்பர் தான் வருது, காசு வரமாட்டேது, வரமாட்டேங்குது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
கொம்பா இல்லை பம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர் சாமி காலை உரிமையாளர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். ASM Selvarasa audios உரிமையாளர் சார்பாக ஆம்பிளிப்பார் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சாலூர் நாடு VPI brothers காலை மண்டையன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு வாங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாலூர் நாட்டின் மண்ணின் மைந்தன் கார்த்திக் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் சருகம்மா காலை உரிமையாளர் சாமிநாதன் பிரசாத் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரூர் ஒட்டகை நாடு செவன் ஸ்டார் சாலூர் கபடி குழு ஆட்ட நாயகன்
ஒயிட் VIP சார்பாக 201.
ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, எங்கோ எல்லாம் அமைதியா இருக்க ஜோர சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஆரூர் வட்டகை நாடு சாலூர் PKP மந்தை கபாடி குழு அழகி கபாடி குழு சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆனையூர் முத்துசாமி மூப்பனார் சார்பாக 301 சிறப்பு பரிசு. ஆனையூர் முத்துசாமி மூப்பனார் சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை உள்ளூர் வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் மற்றும் பேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தில் சென்ற இடமெல்லாம் வீடியோ ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் PK Media Prabhakaran Kalaikkoodam நண்பர்களுக்கும், திருச்சி மாவட்டம் தமிழன் ட்ரெண்டிங் சேனல் உரிமையாளர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, மருதி பட்டியா, அல்லூரா, எங்க வந்துரா சிங்கம்புணரி ஒன்றியமா, காளையார் கோவில் ஒன்றியமா மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, அல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா? அருமையான போராட்டம். பரிசு தொகை பெறுவதற்கு காலையா சீட்டி அடியுங்கள்,
காலை ஏர்களா? அண்ணே அண்ணே எந்திரிச்சு
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உட்காருங்கண்ணே.
சப்சிடி கீழே உட்கார்ந்து கமிட்டி பார்த்துக்குவாங்க. சப்சிடி கீழே உட்கார்ந்து கமிட்டி பார்த்துக்குவாங்க. சப்சிடி கீழே உட்கார்ந்து கமிட்டி பார்த்துக்குவாங்க.
அண்ணே சப்ஜூட் உட்கார்ந்தவரே,
அண்ணே 108 கூட்டு போங்க, 108 கூட்டு போங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. சப்சிடி கீழே உட்காருங்க.
சப்ஜூட் உட்கார்ந்தவரே.
சப்சிடி கீழே கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கிறான், காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கிறான்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
அண்ணே கமிட்டி போங்க, அண்ணே கமிட்டி போங்க, மெடிக்கல் டீம்ல கூட்டம் போடாதீங்க. கமிட்டி போங்க, காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறணும். நீங்க யாரு இறங்குறீங்க, யாரு விளையாட போறீங்கன்னு தெரியாது. தயவு செய்து சப்ஸ்டியூட் கீழே உட்காருங்க.
அண்ணே தயவு செய்து உட்கார்ந்துருங்களே.
கமிட்டி எதுக்கு இருக்காங்க? கமிட்டி எதுக்கு இருக்காங்க? நீங்க எதுக்கு எந்திரிக்கிறீங்க?
அண்ணே தயவு செய்து உட்கார்ந்துருங்களே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடிக்க சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்கிக்கலாம். சப்ஸ்டியூட் ஆள் இருந்தா ஒரு ஆள் இறங்கிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, ஒரு ஆள் இறங்கிடலாம்.
ஒரு ஆள் மட்டும் இறங்கிக்கிறேன்.
ஒண்ணுக்கு ஒண்ணுதான். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை மருதி பட்டியா அல்லூரா?
வீரர்களின் ஊக்கம் அருந்து இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள்
இறங்கிட்டாப்ல, இறங்கிட்டாப்ல, இறங்கிட்டாப்ல.
சரளாசு சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அண்ணே கரெக்ட் பூவேந்திரனை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கரெக்டா இறங்குறாங்க, பேசாம இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா அல்லூர்
அல்லூர் கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் மருதிப்பட்டி மண்ணிற்கு சிறப்பு பெயரை செட்டி இழந்து கொண்டிருக்கின்ற
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அண்ணே அண்ணே அவர் இறக்காதீங்க. இவர் சப்ளிட் இறங்கிட்டா உட்கார வைங்க, இறக்காதீங்க. சப்ளிட் இறங்கிட்டா உட்காருங்க.
இறங்கிட்டாங்கனே.
அண்ணே ஏன் இவ்வளவு கூட்டம் போடுறீங்க நீங்க? அண்ணே பூவேந்திரன் நம்ம ஆளே நிக்கிறப்ப. நேரங்கள் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
அப்போ வீரர்கள் தயவு செய்து நிதானமா விளையாடுங்க. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களம், இந்த களம் இல்லை என்றால் அடுத்த களம். வீரர்கள் நிதானமா விளையாடுங்க. உங்களுடைய உயிர் எங்களுக்கு முக்கியம். அதனால வந்து சேஃப்டியா விளையாண்டுக்கிடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு வெளிவிரட்டி நாட்ட நாயகன் கட்டையன் மாட்டின் உரிமையாளர் அழகன் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போ கமிட்டி 2 பேர் பொறுப்பா இருந்து பாருங்க. ஏன் அப்படி ஓடுறீங்க? 2 பேர் பொறுப்பா இருந்து பாருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? அப்ப காயமா அந்த பையன் உள்ள வெளியே கொண்டு போங்க, வெளியே கொண்டு போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். அப்ப நீங்க கமிட்டி பண்ற தப்புனால நாங்க என்ன இப்ப நடக்குதுன்னு தெரியல.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 2 நிமிடம்.
அப்ப இனிமே காயப்பட்டா வீரர் இறங்க முடியாது. இனிமேல் காயப்பட்டால் வீரர் இறங்க முடியாது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
யாரு இறங்கிருக்கா? அப்ப ஏற்கனவே காயப்பட்ட வீரர் இறங்கிருக்கா? ஏற்கனவே காயப்பட்ட வீரர் இறங்கிருக்கானா? அண்ணா அவர் கூப்பிடு, அவர் கூப்பிடு. அவர் போய் வெளியே பிடிச்சாங்க, பையன் அடிச்சாங்க, வெளியே இழுத்தாங்க, வெளில விடுறாங்க. ஜெர்சி நம்பர் 05 வெளியே கூட்டியாங்க, 05 வெளியே கூட்டியாங்க, 05 வெளியே கூட்டியாங்கண்ணே. கமிட்டி அவரை வெளியே பிடிச்சிருங்க. 8 பேர் விளையாடுறேன், சப்ஸ்டியூட் இறங்க முடியாது. ஜெர்சி நம்பர் 05 வெளியே பிடிச்சிருக்காங்க, 8 பேர் விளையாடுவாங்க. தம்பி நீங்க பல வாரம் இங்க கிட்டத்தட்ட நீங்க ஒரு 3-4 வருஷம் விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. வேணா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உங்களுக்கு தெரியாத? காயப்பட்ட வீரர் இறக்கூடாதுன்னு வெளில போயிட்டா அப்படின்னா மறுபடியும் எப்படி இறங்குவீங்க? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை எதிர்ச்சுங்க.
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசு நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பெருமை சேர்த்திடவா? 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாற்றம்.
நடந்து முடிந்த சுற்றில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
நடந்து முடிந்த சுற்றில் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.